இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஏன் எங்க போன?
இன்னும் யாருங்க?
ஆமாம்மா, யார் என்றால் உன் சிறிய தாயாகப்பட்ட சிறிய பாட்டி சிறுவனைக்காக அழைத்தார் என்று.
சிறிய பாட்டி. ஏய் என்ன ஏதாவது மண்டை போயிடுச்சுங்களா என்ன? துரியோதன எல்லாம் பாப்பா என்ன நாக்கு? ஏய்
தேவி வான்மதி
அதாவது கர்ண மகாராஜரே, ஐயாவாகிய துரியோதன மகாராஜன் நந்தவனத்தை அழித்தவர்களிடத்தில் சண்டைக்கு போவதாக கூறினார். அது என்ன விஷயம் என்று தாங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு முடிவெடுங்கள், பட்டென்று முடிவெடுங்கள்.
அண்ணா, அதாவது
பின்னாடி போட்டு
அதாவது சிங்கார நந்தவனத்தை, சிங்கார நந்தவனத்தை ஒரு சிறுவனாகப்பட்டவன் அழித்து விட்டான். அதனால அண்ணவனிடத்திலே சென்று சண்டை சமர்களத்தில் சென்று நான் சென்று வருகிறேன் என்று என் தேவிமார்கள் வேண்டாம், அண்ணனாகப்பட்ட அங்குதேசாதிபதி கர்ணன் இருக்கிறார் அல்லவா, அண்ணவன் அழைத்து ஒரு வார்த்தை கேள் அப்படி என்று சொன்னார். அதற்காக தான் தங்கள் அழைத்தேன்.
இதோ தம்பி, இருந்தாலும் அரண்மனையில் இன்னும் தேவிமார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவரையும் அழைத்த பிறகு அப்புறமேட்டு சின்னார்ஜுனை அழைக்கலாம்.
அம்மா ராசாத்தி சாமி மற்ற மன்னன் என்ன நினைப்பார்?
ஐயோ, ரெண்டு வெக்கையா
அதனால
போய் போய் ஒரு சின்ன திருவனிடத்திலே 56 நாட்டுக்கு மாமன்னனாக விளங்கக்கூடிய எக்வான் சக்கரவர்த்தி துரியோதன மன்னன் போர் புரிவதா அப்படி என்று இழிவாக பேசுவார் உண்மைதான்.
அப்படின்னு எழில் நகையார் ஏழில் பேசுவார். ஏன்னா நம்ம வீட்டுல திருமணத்து சும்மா இருக்கிறான். யாரு? சின்ன அர்ஜுனன். அவனும் நந்தவனத்தும் சிறுவன், இவனும் சிறுவன். சிறுவனுக்கு சிறுவன் அனுப்புனா அவன் கையில் இவன் செத்தானா, அவன் கையில் அவன் செத்தா நமக்கு என்ன போகுது?
யாரு சேர்த்தாலும் நம்மளுக்கு தான் லாபம்.
அதனால
தம்பி, இதோ உன் மனைவியாகப்பட்ட பான்மதி கூறுவது சரிதான். இதோ ஒரு சின்னஞ்சிறு பாலகனை நம் போய் நம்ம அந்த சமர்க்களம் செய்வதா? அது தவறு. இதோ உன் மனைவியாகப்பட்ட பான்மதி கூறும் பிரகாரம் சின்னர்ஜன் அரண்மனையில் இருக்கிறான். அவனை அழைத்து அந்த அழித்தவனை கொண்டு வர சொல்லலாம்.
பேசிட்டு இருக்க ஏன் மயக்க கொடுக்குற?
ஆகட்டும்.
உண்மைதாங்க. ஏன்னா இங்கிருந்து சின்னஞ்சிறு போய் ஒருவேளை அங்க நந்தவனத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பையன் செத்துட்டாலும் நம்மளுக்கு லாபம் தான், இந்த சின்ன அர்ஜுனன் செத்துட்டாலும் லாபம் தான்.
உண்மைதான்.
ஆக மொத்தத்துல ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், யார் செத்தாலும் நமக்கு நன்மை தானே.
ஆமா.
உண்மைதான்.
அண்ணவா ஊராம்பள்ளி ஊட்டு வளர்த்தாலும் தாம்பள்ளி.
வேற
சின்ன அர்ஜுனனை அழைத்து வா.
இவே இந்த பலகாரமாகத்தானே.
ஓ, இந்த பிரகாரமா? இந்த பிரகாரமாகத்தானே திருவேணி மாதாகப்பட்டவள் தன் பேரப்பிள்ளையாகிய சின்ன அர்ஜுனனை அழைக்க இப்பொழுது சின்ன அர்ஜுனன் சபை தர்பார் மற்ற விஷயம் பின்னால்.
இதை காட்டு.
ஹலோ ஆஃப் பண்ணி.
அண்டமும் அதிசயிக்க அண்டமும் அதிசயிக்க அரண்மனை தன்னை விட்டு மண்டலத்தோர் மன்னரெல்லாம் மன்னரோ தானழைத்து
மூர்த்தி எங்க இருந்தாலும் வர வேண்டும். கோவலங்காட்டு மூர்த்தி எங்க இருந்தாலும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
கண்டறிந்திடுவோம் என்று கரந்த நீர் வில்லோ மேந்தி
ஓஹோ,
சின்னர்ஜுன பாலன் இதோ சீர்சபை வருகின்றேனே.
அன்னை ஆடியோஸ் வாழ்க! அன்னை ஆடியோஸ் வாழ்க! அன்னை ஆடியோஸ் வாழ்க!
கனப்புறவள்ளி மயிலும் கண்டனமா யாருங்க யாருங்க வடிவேல் முருகா ஐயா மனத நிலைத்த வரங்களை தருமா.
ஓஹோ, அம்மா கண்ணு.
ஐயா பச்சமையில் ஏறும் சீரனே.
ஓஹோ,
வடிவேல் முருகா, வடிவேல் முருகா, நீ மனதில் நினைத்த வரங்களை தருவார். சபைக்கு பணிவார்ந்த வணக்கம்.
அப்படி போடுறா கொண்டாப்புலக்கா.
உண்டா முழக்கினா
ஏ என்னங்க ரவுசு? அடாடா,
யாரடா அங்கே?
நானடா இங்கே வருகிறேனடா, வருகிறேன்.
வாடா இப்படி துஷ்ட முண்டமே. வாடா என்பதும் போடா என்பதும் ஏண்டா ஒரு வேட்டக்காரியின் மரியாதை இல்ல? ஆர்ப்ப பதறே.
அற்ப பதர். இந்த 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 அற்ப பதறுங்கிற வார்த்தையை நான் தான் கண்டுபிடிச்சது.
கண்டுபிடிச்சா
கண்டுபிடிச்சி தேட பிடிச்ச சொல்லி இன்னொருத்தர் அதையே சொல்லிட்டு இருக்காரு.
அதிகமா வாய் பேச
பட்டணத்திலேயே படுமா, கெட்ட குடியே கெடுமா.
சத்தமா வரக்கூடாது. வாய் மூடு, முன்னாடி மூடு, பின்னாடி மூடு, வாய் மூடு, முன்னாடி மூடு, பின்னாடி மூடு, வாய் மூடு, முன்னாடி மூடு, பின்னாடி.
ஏய் டேய் கேன புண்டை, ரெண்டு கை மூணு பக்கம் மூடுறதுன்னா எப்படா மூடுறது?
கேன நண்பா,
கொம்பா.
எச்சு முச்சா என்கிட்ட பேசக்கூடாது, வாயில விட்டுருவேன்.
டேய் ஒன்னால அது முடியாதுடா கேன குதி.
நான் சொல்றது கையிலே இருக்கக்கூடிய வீரவாளை சொல்கிறேன்.
ஓ வாடா அப்படி.
வாடா என்பதும் போடா என்பதும் சற்றேனும் பயமில்லாத பேசிக் கொண்டிருக்கிறார். தலைகீழாக தொங்க விட்டு ஆணுறுப்பை அடிவாட அறுத்து விடுவன் ஜாக்கிரதை.
டேய் ஏண்டா நான் அதாவது திண்ணையை பிடித்து நடந்த பொழுது நீ என் சுண்ணியை பிடித்து நடந்து கொண்டிருந்தாய். டேய் இந்த புண்டைனைக்கு ஒருத்தன் தான் வெளியே வராம இருந்தான். கோவணமாடி சேட்டுல இருந்து வந்தவங்க எல்லாமே எனக்கு எதிரிங்களா?
நண்பா, இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன?
என்ன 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 என்ன?
என்ன நாடகமா? இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்னடா?
அதே தாங்க, அதே தாங்க.
என்ன அதேதான்?
ராத்திரி ஆடி இருக்கிறோம், அதே தான்.
டேய், 10 மணிக்கு பவுடர் போட்டுட்டு வெளியே வந்த.
ஏய் 8 மணிக்கு
ஹலோ. ஏன் 8 மணிக்கு? சாரி,
8 மணிக்கு தான். டே அல்ப புண்டை, எவ்வளவு நேரம் கால் வலிக்கு நின்றுட்டு இருக்கிறேன். சிந்து வேற அடிச்சு என் தொட வேற வீங்கி போச்சு.
8 மணிக்கு வேத போட்டுக்கிட்டு ஆளுக்கு முன்னாடி வந்த.
ஆமா, ஏ அதே நாடகம் தான்டா, அதே தாங்க.
என்ன நாடகம்னு உனக்கு தெரியாதா? என்ன நாடகம்?
அப்படிதான் ஆட சொன்னாங்க, அப்படிதான் பாட சொன்னாங்க, அதே தான் நடத்திட்டு இருக்கிறோம். அப்ப அதே தான் நாடகம். நாங்க வந்தப்ப என்ன நாடகம் சொன்னாங்களோ அதே நாடகம் தான் இப்பயும் அதே தான். அப்புறமா தான் விடிய 6 மணி வரைக்கும் அதே நாடகம் தான்.
சத்தம்
அங்கு சத்தம் வருகிறது.
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் புலேந்திரன்.
அதே நாடகம் தான்.
டேய், மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வம்புக்கு வரக்கூடாது.
ஆமாங்க, இப்ப வந்துச்சு இல்ல?
ஆமா, என்னது
பசியா இருந்தாலும் அதாவது மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய குலேந்திரன் தூது என்று சொல்லக்கூடிய சின்ன அர்ஜுனன் சண்டை.
விளங்கக்கூடிய இந்த சின்ன அர்ஜுனன் சண்டையில் நான் யாரு?
ஆமா, சின்ன அப்படிதான்.
நான் யாரு?
நீங்க யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
உங்க பெயர் என்ன?
என்னுடைய தாய் தந்தை யாரு?
உங்க தாய் தந்தாரு?
என்னுடைய நாடு நகரம் என்ன
உன் நாடு நகரம் என்ன சொல்லுடா டே, அடுப்ப கூதி சீக்கிரம்.
சொல்லட்டுமா? நண்பாரன் அறிந்தவரா இதோ மன்னே.
ஏ நிறைய மண்டை பறந்துருச்சடா.
அருமை. சரி, சம்பிரதமாக என்னடா புடிங்கி புடிங்கி விட்டுட்டு இருக்கிற? என்னத்த கையில வந்து மேல புடிங்கி புடிங்கி விட்டுட்டு இருக்கிற?
என்னை பார்த்தால் புடுங்கி விடுவது போல் தெரிகிறதா? என்னை பார்த்தால் மயிரை புடுங்கி போல் தெரிகிறதா?
அது சொல்லணுமா?
பேரும் அது ஆமா ஆமா, நிறைய நேரம் திண்டா போட்டு இருந்தாலும் உங்களுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயரோ சின்ன அர்ஜுனன் பாலனுக்கு.
உங்கள் பெயரோ? ஆமா, அரசுன்னினாவே அதே சின்னதா தான் இருக்கும். இவன் அதுலயும் சின்னதா அரசுன்னிங்கிறான்.
அரசுனியா?
அப்படிதான் சொன்ன அரசுன்னின்னு.
ஏய், சின்ன அர்ஜுனன்.
ஓ, சின்ன அர்ஜுனன்.
ஆமா,
அப்படி நீங்கள் சின்ன அர்ஜுனனாக இருந்த பொழுதிலும் உங்களை 10 மாதம் 300 நாள் 3000 தசவிடாரிகள் தன் அங்கத்திலே சுமந்து ஈண்டெடுத்திருப்பார்களே ஒரு தாயார்.
அந்த மாத்திரை ஜாக்கெட்
அப்பேற்பட்ட தாய் தந்தைகள் யார் என்று அறிந்தீர்களா என்ன? அப்படி அதெல்லாம் கேட்கும் பொழுது இந்த பல்லன் என்னவென்றால் இந்த மத்தாளக்காரன் கட்டி திணியார் என்ன?
இன்னும் எக்கச்சக்க வேஷம் உள்ளக்குது.
3 பேரு வந்து விட்டேன்.
வா அப்படி. அப்படி சின்ன அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் கருவே உருவாகி உருவே ஒரு பிண்டமாகி பிண்டம் பிண்டம் உருவ பிண்டம்.
கருவே உருவாகி அந்த உருவே புண்டையாகி ஓ பிண்டம் பிண்டமாகி அந்த புண்டையே ஒரு சரீரமாகி
உண்மைதான். அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி பிண்டமடா
பிண்டம் அதுதாங்க நானும் சொன்னேன். புண்டமே ஒரு சரீரமாகி
10 கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
அந்த ஓய் அடே கேனக்குதிய
ஏய் என்னிடத்தில் இந்த கே என்பதும் பூ என்பதும் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் என்னிடத்துல பேசக்கூடாது.
சரி. டேய் ஏண்டா நீ அவ்வளவு பெரிய கழட்டியா? ஏண்டா இருக்கிறது ஒரு அமௌண்ட் பையன், உனக்கு என்ன வயசு இருந்தா என்ன ஒரு 7-8 இருக்குமா?
7
ஏன்னா ஒரு 7-8 வயசு இருக்குமாடா உனக்கு?
27.
இப்ப இல்ல, அலங்காரத்துல. ஆஹா, ஒன்ன மிஞ்சி மிஞ்சி போனா டேய் 2 சிலிண்டர் நிக்க வச்சா அதுலயும் ஒரு அடி கம்மியா தான் இருப்ப.
எத்தனை வாடா போடா போட்டு இருக்கிறாரே.
டேய் நீ சின்ன பையன், நீ சுண்ணி பையன்டா.
சின்ன பையன் சாட்டை எடுக்கூடாதுன்னு பாக்குறேன்.
நான் பெரிய மனுஷன். டேய் நான் பெரிய மனுஷன், நீ சுண்ணி பையன்.
என்ன பெரிய மனுஷன்?
பின்ன என்னை பார்த்தா சில்லறை புண்டை மாதிரி தெரிகிறதா?
அப்ப இவனை அடிக்கிறதுல தப்பே இல்லை, கீழே தான் அடிப்பேன்.
ஆஹா, வேண்டாம்.
அப்ப கம்முன்னு தான் இருக்கணும். அப்ப சின்ன அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் உண்மைதான்.
சின்ன அர்ஜுன மன்னனாக இருந்த பொழுதிலும்
அம்மா மந்திரி, இதோ என் தாய் தந்தை யாரு?
மந்திரி ஓ உன் அம்மா அம்மா இப்பேற்பட்ட அம்மா அவள் யார்?
அவர்கள் எப்பேர் பட்டவர்கள்? என் தாய் எங்க அம்மா யார் தெரியுமா?
அவளை கண்ணில் கண்டால் அவள் கசகசா கசகசா என்று அவளை கசக்கி பிழிந்து விடுவேன்.
அது உன்னால முடியாது.
ஏனப்பா?
என் தாய் யார் தெரியுமா?
யாரப்பா?
நண்பா என்னை ஈன்றெடுத்த தந்தை யாரு? மாதவா
ஓஹோ, ஏன்னா அதுல ஒரு கருப்பு சட்டை இருக்குது.
மாதவா, என் தாயாரி கலந்தாரி மாதவா மாதவா.
ஓஹோ, ஏ அழிச்சு கிழிச்சு விடாத, நீட்டா மூட்டை கட்டி எடுத்துட்டு வரணும். அதை மேலாவே வைக்கணும் அந்த வெள்ளை பண்ணிங்க.
நண்பா என்ன தயிரை ஈன்றெடுத்த
டேய் ஏய் நீ
மாதவைய தாயாரி கலந்தாரி மாதவ நண்பையன் ஆசையுடன் மாதவ பெற்றெடுத்த மாதவைய தாயாரி நண்பா கலந்தாரி நண்பா தாயாரி கலந்தாரி.
ஆறுது ஏது என்கிட்ட
என் தாயார் யாரு?
யாரு?
என் தாயாரோ கலந்தாரி.
கலந்தாரி.
உண்மைதான்,
ஆகட்டும். அப்படி இருந்தாலும் உங்களை ஈண்டெடுத்த உங்கள் தந்தையார் யார்? உங்கள் தாயை மனம் முடித்திருப்பாரு.
உண்மைதான்.
உன் தந்தையார் யாருங்க?
என் தந்தையார் யார் தெரியுமா?
யாருப்பா?
என் தந்தையாரோ புலேந்திரன்.
ஓ, புலேந்திரன்.
ஆமா.
ஓ, எவ்வளவு நேரம் ஏந்துவார் குடலை?
என்ன நீர் வாங்குது?
ஏன் நான் பேசுவது உனக்கு கெட்ட வார்த்தை போல் தோன்றுகிறதா?
டேய், என்னுடைய தந்தையாரோ புலேந்திர மாமன்னன்.
ஓ ஓ, புலேந்திரன்.
உண்மைதான்.
ஓஹோ, கலந்தாரி.
என் தாயாரு கலந்தாரி. உண்மைதான்.
கலந்தாரிக்கும் புலேந்திரனுக்கும் மகனாக பிறந்த நீங்கள் இப்பொழுது எங்க இருக்கிறீர்?
பிறந்த
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்?
கேட்டாயே ஒரு கேள்வி.
ஏண்டா கேன புண்டனா?
அப்படி வேற கேட்கலான்னு அத்தை கேட்ட.
பின்ன என்னவென்று கேட்டேன்?
அதை நினைத்தால் மாதவா
அதை நினைத்தால் ஐயோ பாவம் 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 பாவம்.
நண்பா என் தாயாரே, ஐயோ நான் பார்த்ததுண்டு.
ஐயோ பாவம், என்னப்பா ஆச்சு?
அடரகர சிவனா என்னை எழுதுமே ஈசனே.
ஓஹோ,
ஐயோ என் தந்தை முகம் ஐயோ நான் பார்த்ததில்லை.
பாவம் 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 பாவம். அழாதீங்க அழாதீங்க அழுவாதீங்க.
ஐயோ என் தாயார பார்த்ததுண்டு, தந்தையார பார்த்ததில்லை. ஐயோ என் தந்தையார பார்த்ததில்லை, என் தாயாரை பார்த்ததுண்டு. ஐயோ நான் பிறந்த நாள் முதல என் மாதவா,
ஐயோ பாவம்,
என் மாசில மந்திரி.
என்ன சொல்றீங்க?
ஐயோ என் தந்தையாரே நான் பார்த்ததில்லை.
உங்க அப்பாவை நீங்க பார்த்ததே இல்லையா? ஐயோ பாவம்,
ஐயோ நான் என்ன பாவம் மாதவன செய்தனோட.
ஐயோ பாவம், பாவமா இருக்குது. பையன் ரொம்ப கதறி அழுகுறான்.
ஐயோ என் தந்தை முகம் நான் பார்த்ததில்லை.
ஏண்டா கண்ணு தனுசு, என்னன்னே தெரியலடா. பையன் வந்ததுல இருந்து அப்படியே கதுக்கு கதுக்குன்னு கண்ணு தண்ணி விட்டுட்டு அழுவுறான்டா. வந்து நீயாவது என்னன்னு கேளுடா, பாவமா இருக்குதுடா. என்னால பக்கத்துல நின்னு இவன் கதுக்கு கதுக்குன்னு கண்ணு தண்ணி விடுறத பார்த்து சகிக்க முடியல. எனக்கே கண்ணு தண்ணி வர மாதிரி இருக்குது.
அழுவாத, சரி பண்ணிக்கோ. பிறந்த நாள் முதலாக இன்று நாள் வரை என் தாயார பார்த்ததும் என் தந்தை முகமே நான் பார்த்ததில்லையடா.
பிறந்த நாள் முதலாக இன்று நாள் வரை சரி, உங்கள் தாயாரை பார்த்ததுண்டு தந்தையாரை பார்த்ததில்லை என்று சொல்கிறீரே, காரணம் என்ன காரணத்தினால் நீங்கள் இப்படி பார்க்காமல் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்?
உண்மைதான். இதோ என் வளர்ப்பு தந்தைன்னு கூட சொல்லலாம்.
ஓஹோ.
இதோ டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆள பிறந்த.